குழந்தைகள் இருக்கும் பகுதியில் உங்கள் வாகனத்தை ஏன் பாதுகாப்பாக வைக்க வேண்டும்ன்றதுக்கு இது ஒரு உதாரணங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி அடைச்சடைச்சு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுருந்துச்சு. சரி, நம்ம எப்பயும் போல் ஃபியூல் ஃபில்டர் வச்சு நேரம் டஸ்ட் அடைச்சிருக்குன்னு பார்த்தோங்க. அப்படி தாங்க இந்த பம்பில் உத்து பார்த்தோம். இது என்னடா உள்ளுக்கு ஏதோ பிளாக்கே ஆகி கிடக்குன்னு அந்த டியூப் வழியாக பார்த்தோம்னா கடைசி உள்ளே விட்டு இங்கிட்ட அடிச்சு தள்ளோம்னா என்ன வருதுன்னு இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். கட்டடத்துக்கு தேவையான ஜல்லி செங்கல் மணல் மாதிரி உள்ளேருந்து செங்கல் கல்லெல்லாம் வருதுங்க. இது எப்படி போகுதுன்னு சரி இதுக்குள்ளே எப்படி வந்திருக்குன்ட்டு சரி இதுலேருந்து நிற்க வாய்ப்பு இல்லையே, அப்போ இது வந்த இடத்த போய் பார்க்கணுமேன்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது அதாவது டேங்க்லேருந்து வரக்கூடிய அவுட்லெட் டியூப்லேருந்து இது வந்து சிக்கி கிடக்குங்க. இது எப்பட்றா வந்துச்சு, இது ஒரு கல் தானா இல்லை என்னன்றதை எல்லாத்தையுமே கழட்டியாச்சு. இப்போ டேங்க் வழியாக நம்ம இதை குத்து பார்த்தோம்னா உள்ளக்க பார்த்தீங்கன்னா தெரியும், டேங்குக்குள்ளே கல் ஒன்று கிடக்குங்க. சரி ஒரு கல் தான் இருக்குன்ட்டு நம்ம நினச்சி விட்டோம். இன்னும் கொஞ்சம் சரி ஜூம் பண்ணி போய் பார்ப்போம் இன்னும் என்ன தான் கிடக்குன்னு. இன்னும் கொஞ்சம் டேங்குக்குள்ளே போய் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும். உள்ளே போய் பார்த்தா இன்னும் அந்த டியூப் இருக்கும் பார்த்தீங்களா, டேங்க்லேருந்து பம்புக்கு போகிற டியூப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டியூபுக்குள்ளே இருக்க ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கல் அடுக்கடுக்காக அடுக்கி கிடக்கு. இப்போ அந்த டியூபுக்குள்ளே காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளக்க ஃபுல்லாக அந்த டியூப்பில் ஓட்டையே ஃபுல்லாக அடைச்சி போய் கல்லு கல்லாக கிடக்குங்க. இது ஏன் போச்சு எப்படி போச்சுன்னு தெரியலை. பட் ஆனால் வண்டி வச்சுருக்க எல்லோரும் கவனமாக வைங்க. ஏன்னா இது வெளியில் கூடி ஓப்பன் பண்ணுற டைப்பாக இருக்கனால ஆக்டிவாலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அவுட்லெட் டியூப்பில் வந்து நல்ல கல் மாட்டி கிடக்கு. யார் கல்லை போட்டு விளாண்டுட்டாங்களான்னு தெரில. கல்லை போட்டு விளாண்டது அவருக்கு நல்லா செலவு வச்சு விட்ட மாதிரி தான். ஸோ உங்கள் வாகனத்தை பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போயிடாதீங்க பெட்ரோல் டேங்கை. இது விபரீதமாக நடந்ததா இது திட்டமிட்டு நடந்ததான்றது நமக்கு தெரியலை. நன்றி, வணக்கம்.